கோவை குறிச்சி பிரிவு வியாபாரிகள் நல சங்க கட்டிடம் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் கோவை மாநகர காவல் துணை ஆணையாளர் கார்த்திகேயன் சங்க கட்டிடத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இன்று காலை 11 மணி அளவில் கோவை போத்தனூர் ரோடு பகுதியில் குறிச்சி பிரிவு வியாபாரிகள் நல சங்க கட்டிடம் திறப்பு விழா நடைபெற்றது. சங்க தலைவர் கிதர் முகமது தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் கோவை மாநகர துணை ஆணையாளர் கார்த்திகேயன் புதிய கட்டிடத்தை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் பிரபஞ்ச அமைதி சேவாசிரமம் நிறுவனர் குருஜி ஸ்ரீவாத்மா, மாவட்ட அரசு காஜி மௌலவி அப்துல் ரஹீம் இம்தாதி, கோவை தெற்கு உதவி ஆணையாளர் கனக சபாபதி, இஸ்லாமிய கொள்கை கூட்டமைப்பு பொதுச் செயலாளர் ஹாஜி இனாயத்துல்லா, 86வது வார்டு மாமக கவுன்சிலர் அகமது கபீர் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செயலாளர் காதர் மைதீன், துணை செயலாளர் இப்ராஹிம், கௌரவ ஆலோசகர் முகமது இஸ்மாயில், தாஜுதீன் மற்றும் பலர் செய்திருந்தனர். மேலும் நிகழ்ச்சியில் மரம் நடும் விழா மற்றும் 1000த்திற்கும் மேற்பட்டோர் பயன்பெறும் வகையில் இலவச சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் குறிச்சி பிரிவு வியாபாரிகள், பொதுமக்கள் என 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
என்னோட பேர் வந்து இப்ராஹிம். கோவை குறிச்சி பிரிவு வியாபார நல சங்கத்தினுடைய ஜாயின்ட் செக்ரட்டரியாக இருக்கிறேன். கடந்த 40 ஆண்டு காலமாக போத்தனூர் சாலையில் மர வியாபாரம், பர்னிச்சர் வியாபாரம் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதில் 10 வருடமாக வந்து நாங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஒரு அசோசியேஷன் பில்ட் பண்ணி அது எங்களுடைய நீண்ட நாள் கனவான சொந்த பில்டிங் வந்து இன்றைக்கி திறப்பு விழா வச்சுருக்கிறோம். இந்த திறப்பு விழாவில் நிறைய நலத்திட்டங்கள் உதவி வழங்க இருக்கிறோம். அது போக வந்து காலையிலேயே மருத்துவ முகாம் ஒன்று தொடங்கி வச்சுட்டோம். அதன் பின்னாடி வந்து ஹைவே நெடுஞ்சாலைத்துறையோடு இணைந்து ஒரு மரநடு விழா, அதாவது நிரந்தர மரநடு விழா வந்து மரத்தை வந்து நாங்கள் அறுத்து தொழில் செஞ்சாலும் கூட மரத்தோட வந்து ஒரு புரிதல் எங்கள்கிட்ட இருக்கிறனால இயற்கையை பாதுகாக்கணும்னு ஒரு நோக்கத்தில் எங்கள் சங்கத்தின் சார்பாக வந்து மரநடு விழா வச்சுருக்கிறோம். அதன் பின்னாடி எங்கள் சொந்த கட்டிட உழைப்பு இது வந்து நீ கட்டிடம் வந்து திறப்பு விழாவுக்கு இங்கே வந்து எல்லாம் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். சீஃப் கெஸ்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கிறோம்.
என்ன நலத்திட்ட உதவிகள் வருஷம் வருஷம் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
வருஷ வருஷம் சுதந்திர தின விழா, குடியரசு தின விழா இது போன்ற நிகழ்ச்சிகளை நடத்தி இயலாதவர்களுக்கு வந்து நம்ம வந்து மருத்துவ உதவி, அதுபோக வந்து கல்வி உதவித்தொகை, இது போன்ற நலத்திட்ட உதவிகள் வந்து நம்ம சங்கத்து மூலியமாக செஞ்சிட்ருக்கிறோம். வருஷ வருஷம் வந்து இஃப்தார் நிகழ்ச்சியும் வந்து சிறப்பான முறையில் ஒருங்கிணைத்து எல்லா மக்களையும் ஒருங்கிணைத்து நல்லபடியாக நடத்திட்டு இருக்கிறோம். இது போக வந்து என்னென்னா 3 மதத்தில், அதாவது எந்த ஒரு மத வேறுபாடின்றி இந்த சங்கத்தில் வந்து அனைத்து மதத்தினர் உறுப்பினராக இருக்கிறாங்க. எல்லாருமே நாங்கள் ஒற்றுமையாக இந்த சங்கத்தில் இயக்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த நேரத்தில் வந்து நாங்கள் அரசாங்கத்திட்ட எங்களோட சங்கத்து சார்பாக ஒரு சில கோரிக்கை மட்டும் நாங்கள் இந்த மீடியா வழியெல்லாம் வைக்கிறோம்.
சமீப காலமாக கோவை மாவட்டம் பெருளவு வளர்ச்சி அடைஞ்சிட்டு வர்றதை வந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா ஸ்மார்ட் சேல் சிட்டி அந்த கண்ட்ரோலில் வரும்போது நாங்கள் எல்லாம் வந்து சின்ன சின்ன மிஷின், பெரிய மிஷின் வச்சு சிட்டிக்குள்ளே வந்து நாங்கள் தொழில் செஞ்சிட்ருக்கிறோம். எங்களோட எதிர்கால திட்டமாக வந்து நாங்கள் வந்து எங்களுக்காக சொந்த இடத்த, நிலத்தை வாங்கி நாங்கள் அந்த இடத்துல ஒரு இண்டஸ்ட்ரியை வந்து பெரிய அளவில் வந்து கன்வெர்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் விருப்பப்பட்டிருக்கோம். அதுக்கு உண்டான திட்டங்களையும் வந்து நாங்கள் தீட்டி வச்சுருக்கிறோம். அரசாங்கத்திட்ட நாங்கள் கேட்குறது என்னென்னா, எங்களோட சொந்த இடத்துலையே எங்களுக்கு நாங்கள் நீங்கள் அங்கீகரிக்கப்பட்ட இடத்த நாங்கள் வாங்க தயாராக இருக்கிறோம். அந்த இடத்துல வாங்கப்பட்ட இடத்துல வந்து எங்களுக்கு முறைப்படி ரோடு, சாலை வசதி, அதுக்கப்புறம் வந்து மின்கம்பம் அமைச்சு ஒரு இண்டஸ்ட்ரியாக நீங்கள் வந்து அங்கீகாரம் பூர்வமாக எந்த அளவுக்கு டெவலப் பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த பணிகளை வந்து நீங்கள் எங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா நான் கோவை மாவட்டத்தில் எதிர்காலத்தில் வந்து ஒரு லேண்ட்மார்க்காக இந்த கோவை குறிச்சி பிரிவு வியாபாரி நல சங்கம் வந்து நேர்மையான முறையில் தொழில் செய்வோம்னு அரசாங்கத்திட்ட ஒரு விண்ணப்பத்தை வச்சுக்கிறோம்.
ஒருங்கிணைந்த மார்க்கெட்டை உருவாக்கும்.